Murugan கோயில் இங்க பாருங்க.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
முக்கியமா ஜாஃப்னா வந்தீங்கன்னா பார்க்கக்கூடிய ஒரு அது
சிலையெல்லாம் எப்படி இருக்கு பாரு என்ன?
ஆ அதான் அந்த டைம்ல
இந்த இதால பனியால செய்யறது.
காய்ஸ் பாருங்க, இதான் திருஞான சம்பந்தருடைய மண்டபம்னு சொல்லுவாங்க. காய்ஸ் அந்த திருவிழா நேரத்துல இது எல்லாமே மண் போட்டுருவாங்களாம்.
யா யா
இங்க பாருங்க நாச்சியார் வீடுகள், இங்கேயும் மண்டபங்கள். ஸோ பாருங்க, இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இன்னும் ஜஃப்னால பூட்டி பத்தே கிடக்குது. வெளி மீடியாவுக்கு அது வரையில இந்த சங்கிலியன் கோட்டை மாதிரி. அது இப்படியே விட்டாங்கன்னா மண்ணோட மண்ணா போயிடும். இப்போ நம்ம வந்திருக்கிற ஏரியா ஜாஃப்னாலேயே I think one of the most iconic places இருக்குல்லையே, இதான் பெஸ்ட் என்கிற மாதிரி ஒரு ஏரியாவுக்கு தான் வந்திருக்கிறோம். முருகன் கோயில் இங்க பாருங்க,
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
எவ்வளோ அழகா பிரம்மாண்டமா நிக்குதுங்க. ஆமா காசு தாங்க. முக்கியமா ஜாஃப்னா வந்தீங்கன்னா பார்க்கக்கூடிய ஒரு கோயில் எப்படி நிக்குதுன்னு பாருங்க. இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறோம், அதான் சனமே இல்லை. இல்லைன்னா இது ஃபுல் க்ரௌடாக இருக்கும். அங்கேயும் இருக்கு போல ஒரு பெரிய கோபுரம் இங்கால.
இப்போ இந்த முறை இந்த இதுக்குள்ள இதை கட்டுறாங்க. இதை வந்து
அங்க அங்க அங்கேயும் இருக்குடா.
ஓ அங்கேயும் இங்கேயும் இருக்குன்னா இங்கால
மூன்று மூன்று கோபுரம், மூன்று மூன்று கோபுரம். ஜனாதிபதியோ யார் வந்தாலும் அதான் மற்றதுல போய் யார் போனாலும் ஷர்ட் கழட்டி தான் உள்ள போகும்.
யாருனாலும் டிக்கெட் ஒரு ரூபா.
அப்ப இது என்னது?
பார்த்தீங்களா கைஸ், யார் போனாலும் நீங்கள் இதுக்குள்ளே ஷர்ட்டை கழட்டி தான் உள்ளுக்கு போகணும். அதோட நீங்கள் டிக்கெட் வாங்குறீங்கன்னா ஒரு ரூபா தான் யார் வந்தாலும்.
உள்ளுக்கு கிரவுண்ட்
அவ்வளோ நல்ல விஷயங்கள். ஆ உள்ளுக்கு இல்லைன்னு இருக்கலாமையா. பாருங்க இவ்வளோ அழகா இருக்குன்னு சிலையிலெல்லாம்.
கோயிலில் வாசல் இந்த
இங்கே வந்து டைமுக்கெல்லாம் அப்படியே வருமா சாமி வந்து சில பத்து மணிக்கு வெளியில கொண்டு வரணும்னா கரெக்டாக பத்து மணி எந்த வித தாமதம் இல்லாமல் வந்துருவாருன்னு சொல்றாங்க. அவ்வளோ பங்க்சுவாலிட்டி, அவ்வளோ டிசிப்ளினா இந்த கோவிலை நடத்துறாங்க. ஸோ முதல்ல இது அது அது
சிலையெல்லாம் எப்படி இருக்கு பாரு என்ன?
ஆ அதான் அந்த டைம்ல ஆறு மணி கரெக்டா.
என்ன டைம் பாருங்க நண்பர்களே, ராஜகோபுரமாம் இங்கே லெஃப்ட் சைடில் இருக்குது. இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. சிற்பங்கள் எல்லாம். இல்லை மற்றவங்க சர்ச்சு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு அந்த ஜெர்மனியில் அந்த சர்ச்சை பாரு இந்த சர்ச்சை பாருன்னு வீடு மாதிரி வருமா பாருங்க. வா பெருசு. ஷோ உள்ளுக்குள்ள நல்ல வடிவா இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா அடிச்சு வச்சிருக்காங்கன்னு. உள்ளுக்குள்ள நம்ம போய் வீடியோ எடுக்கக்கூடாதுல்ல, ஸோ வெளியில என்றால் நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த இதால பணியால செய்வது.
கைஸ் பாருங்க, இதான் திருஞான சம்பந்தருடைய மண்டபம்னு சொல்லுவாங்க. இங்கே சிலை இருக்கு. இங்கே தான் விசேஷ நாட்களில் பந்தல் போட்டு அன்னதானம் போட்டு. அண்ட் இங்கே வந்து பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. முருகனை வச்சா பிள்ளையார் கோயில் ஒன்று வைக்கணும். காய்ஸ் அந்த திருவிழா நேரத்தில் இது எல்லாமே மண் போட்டுருவாங்களாம். இங்கே செருப்போட நடக்கக்கூடாது, பெருங்காலோட தான் நடக்கணும். அந்த அளவுக்கு பெருசாக பண்ணுவாங்க. பிள்ளையார் கோவில்
இந்த ரோட்டு தான் ரஜினிகாந்த் வீடு இருக்கு.
முருகன் பக்கத்தில் வச்சா பிள்ளையார் வைக்கணும்ல.
இந்த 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 ரோடு இருக்குல்ல.
இங்கேயும் ஒரு மண்டபம் இருக்கு பாருங்க. ஸோ பாருங்க காய்ஸ், இதுதான் குபேர மணி கோபுரமாம். பாருங்க குபேரனும் அதில் உட்காந்துக்கிட்டு இருக்கார். இப்படி மேலே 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 போய்கிட்டே இருக்கு. சின்ன சின்ன திருத்தம். இதுதான் குபேர மணி கோபுரம் உள்ளுக்குள்ள இருக்கு. இது குபே வெறும் குபேர கோபுரம்.
மன்னிச்சுக்கப்பா.
ஆ நமக்கு தெரியாதுல்ல, நாம கேட்டு கேட்டு தான் அது பண்ணணும். ஸோ அப்படிதான் போகுது. இங்க பாருங்க நாச்சியார் வீடுகள், இங்கேயும் மண்டபங்கள். ஸோ பாருங்க இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இன்னும் ஜஃப்னால பூட்டி பத்தே கிடக்குது. வெளி மீடியாக்கார் வர இல்லை. இந்த சங்கிலியன் கோட்டை மாதிரி அது இப்படியே விட்டாங்கன்னா மண்ணோட மண்ணாக போயிடும். ஏன் பராமரிக்கிறாங்க இல்லைன்னு எனக்கு ஒரு கவலை. காய்ஸ் இந்த ஏரியாவில் தான் திலீபன் வந்து உண்ணாவிரதம் இருந்தாராம் அந்த டைமில். இந்த ரியோ ஐஸ்கிரீமுக்கு முன்னால் தான் இங்கே தான் உண்ணாவிரதம் இருந்தார். காய்ஸ் முடிஞ்சுன்னு பார்த்தா இங்கேயும் கோபுரம் வச்சுருக்காங்க. இது வந்து சிவன் மொட்டை குடும்பத்தையும் இவங்க இறக்கியிருக்காங்க. இங்கே பிள்ளையார் கோயிலை பார்த்துருந்தோம், முருகன் கோயிலை பார்த்துருப்போம், இப்போ சிவனும் இருக்காங்க. ஆனால் சாத்தி இருப்பாங்கல்ல, யா டைம் ஆயிடுச்சு. பாருங்க அந்த கோபுரம் இவ்வளோ அழகாக கலரோட நல்லா இருக்கு. சிவ சிவ. ஸோ காய்ஸ் அவ்வளோதான் இந்த வீடியோ. நல்லூர் கோவிலை இதோட முடிச்சுக்கலாம். நாம் இன்னும் நிறைய ஃபுட்டேஜ் இருக்குது, நிறைய ஏரியாவுக்கு நாம் இன்னும் கவர் பண்ணுவோம். ஸோ முடிச்சுக்கலாம். செம்மையாக இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே நம்ம போய் எல்லாரும் ஆறு மணிக்கு பூட்டு வேறு. அடுத்த முறை கண்டிப்பாக நம்ம உள்ளுக்குள்ளே போகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் காய்ஸ். நம்ம german thambi சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வேற என்ன ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பபாய், டேக் கேர். உங்கள் german thambi.